யாழ்ப்பாணம் பெரிய மணல் வலந்தலை காரைநகரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமுப்பிள்ளை சகாதேவன் அவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ராமுப்பிள்ளை தங்கப்பிள்ளை தம்பதிகளின் ஆசை மகனும், செல்லப்பா பிள்ளைச்சியார் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பூமணி அவர்களின் ஆருயிர் கணவரும், காலம் சென்றவர்களான பூரணம் ராசம்மா ஆகியோரின் அன்பு தம்பியும், காலம் சென்றவர்களான அம்மா பிள்ளை, தெய்வானை பிள்ளை, நடராஜா மற்றும் சரஸ்வதி ராசம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தவரஞ்சிதம் றஞ்சி, விஜயகுமாரி பபா, சிவசிரோன்மணி பேபி, புண்ணியகுமாரன் குமார், கோவிந்தராஜன் ராஜன், திருச்செந்தூர் திரு ஆகியோரின் அன்பு தந்தையும், சந்திரசேகரன் சந்திரன், சிவராசா சிவா, சூரியகுமார் சூரி, சுகந்தினி மலர்விழி, சுசீலா ஆகியோரின் பாசமுள்ள மாமாவும், வீரசிங்கம் கனகாம்பிகை, லங்காதேவி, கலாவதி, புஷ்பமலர், நாகசர்பராசா, ராசலட்சுமி, நாகலட்சுமி, தனலட்சுமி, சிந்தாமணி, நாகமணி ஆகியோரின் அன்பு தாய் மாமனும், தர்ஷாயினி, நிவிதன், அஞ்சலீனா, கஜன், தர்ஷிகா, ஜோதிகா, ஆர்த்திகா ஆகியோரின் அன்பு அம்மப்பாவும், வைஷ்ணவன், அஸ்வின், சஜீசன், கோதை, மாதுமை, அம்பிகை, மதுஷா, மயூரன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், ஷெவீனா, ஷேவின் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.